முருகன் பழிவாங்கும் நேரம். கடகராசி நேயர்கள் ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கும்பாபிஷேகத்திற்கு பிறகு நிச்சயமாக கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களுக்கும் இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்திற்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பமான சூழ்நிலையானது இருக்கலாங்க. 12 வருடத்திற்கு பிறகு தற்போது ஜூலை 7ஆம் தேதி கோலாகலமாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை சந்திக்கக்கூடிய வகையில தான் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அதுலேயும் இப்படி கும்பாபிஷேகமானது நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா நமக்கு பலன்களை கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாங்க. அதுலேயுமே திருச்செந்தூர் முருகன் கோவில் அப்படிங்கிறது பழிவாங்கக்கூடிய ஒரு ஸ்தலமாகவே அமைஞ்சிருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா மக்களை ரொம்பவே துன்புறுத்தி வந்த சூரபத்மனை அழித்து முருகப்பெருமானுடைய அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்த இடமே பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் தான் அப்படின்னே சொல்லலாங்க. அதனால தான் இந்த கோவிலுக்கு நம்ம நல்ல எண்ணத்தோடையும் நல்ல புண்ணியத்தோடையும் நம்ம போகும்போது முருகனுடைய பரிபூர்ணமான ஆசிர்வாதம் கிடைக்கும். அதுவே நம்ம கெட்டதையோ பாவத்தையோ செஞ்சுட்டு இந்த கோவிலுக்கு போகும்போது முருகப்பெருமான் நம்மளை சும்மா விடமாட்டாரு அப்படின்னு சொல்லுவதும் உண்டுங்க. அந்த வகையில தான் ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க, முருகப்பெருமான் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கற்றுத்தர போகிறார், நல்லதை கற்றுத்தர போகிறாரா இல்லைன்னா ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளானது ஜோதிட ரீதியாக வரப்போகுதா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் நாம பார்க்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் கொஞ்சம் தீர்ந்து புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு 17/7/2025 அன்னைக்கு ஐன சைன போகஸ்தானத்தில இருந்து சூரியன் ராசிக்கு மாறப்போகிறார். 17/7/2025 அன்னைக்கு புதன் பகவான் ராசியில இருந்து விரயஸ்தானத்திற்கும், 26/7/2025 அன்னைக்கு லாபஸ்தானத்தில இருந்து சுக்கிரன் ஐன சைன போகஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். 29/7/2025 அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில இருந்து செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க.
இதை வைத்துதான் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுடைய ராசியிலேயே புதன் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு மாத மத்தியில பாத்தீங்கன்னா சூரியன் வரப்போகிறார். எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையிலையும் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே விலகக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே தொழில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது தீரப்போகிறது. உங்களுடைய பொருளாதார வலிமையானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் அதே வேளையில பொருட்களின் மீது கவனமாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்லயும் இருக்கீங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும். பணம் வைத்து இருப்பவர்களும் சரி, ஏதாவது நகைகள் அணிந்து இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இழப்புகளானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகளானது தேடி வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே நல்ல முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது நல்ல முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. வாழ்க்கை வளமானது முன்னேறக்கூடிய வகையிலையும் அதே வேளையில தெய்வ அனுகூலத்துடன் காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்கின்றது. இப்போது நீங்க மனதார ஒரு விஷயங்களை நினைச்சு செய்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயமானது உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அற்புதமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது தொழில் ரீதியாக இருந்து கொண்டே இருக்கிறது. முடக்க நிலையை நான் சந்தித்து கொண்டே இருக்கேங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்துருது, நான் சும்மா இருந்தா கூட என்னை தேடி பார்த்தீங்கன்னா வம்பானது வந்துருது. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழிலையும் ஒரு சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இப்போது பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய வகையில சூழலானது அற்புதமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே தான் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடன் வேலை செய்பவருடைய ஆதரவால பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு அவங்களுடைய முழு சப்போர்ட்டுமே கொடுப்பாங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய வேலையுமே நீங்களுமே நல்லபடியாக முடித்து ஒரு நற்பெயரையும் சம்பாதிக்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது தங்கு தடையின்றி நடக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த விஷயங்கள் தடங்களாக இருந்து கொண்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது சரியாக போகிறது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பானது நீடிக்க போகிறது. வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தலை தூக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதால நிலைமையை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சமாளிப்பதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
எல்லா விதத்திலையுமே விட்டு கொடுத்து போவதன் மூலமாக ஒருபோதும் பார்த்தீங்கன்னா கெட்டு போவது கிடையாதுங்க. இதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவதால உங்களுடைய இருவருக்கும் இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்லையும் இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை பளுவானது ஜாஸ்தியாக இருக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளானது நடக்கலாம். உடன் பணிபுரிவோரால் அனுகூலமானது உண்டாக போகிறது. உங்களுடைய பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்க வேண்டாங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே முன்னின்று செய்வதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றவர்கள் கிட்ட ஒப்படைக்கும் போது அந்த பொறுப்புகளை அவங்க சரியாக செய்யாம மீண்டும் அந்த வேலையை நீங்க தான் முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ எந்த வேலையாக இருந்தாலுமே உங்களுடைய கண் பார்வையில அந்த வேலையை கொடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. வியாபாரத்துல சீரான வளர்ச்சியானது இருக்கும். அதே சமயம் அலைச்சல்களுமே இருக்க கொடுங்க. எந்த அளவுக்கு அலைச்சல்கள் இருக்கோ அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்க போகிறது. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ், பாராட்டு, அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்கலாங்க. ஒரு சில நேரங்களில் கிடைக்காமல் போனாலுமே அதற்கெல்லாம் நீங்க மனம் வருந்தாமல் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்க போட்டுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய திறமைக்கு ஏற்ப புகழ், பாராட்டு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்க கொடுங்க. மேலும் கடகராசி நேயர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, சமூக சேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. ஏனென்றால் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு பிரதிபலனானது மக்களிடையே பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு கிடைக்க போவது கிடையாதுங்க. இருந்தாலுமே தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா பிரதிபலனை எதிர்பார்க்காம உங்களுடைய உழைப்பை போடும்போது நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்காத அளவிலான நல்ல ஒரு மாற்றத்தையும் பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மைங்க. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் அதிக சிரத்தை எடுத்து படிப்பது பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லதுங்க. இதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துகிட்டா போதுங்க. மேலும் கடகராசி நேயர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைச்சா மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாளி கிணறுல நீராடிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை சென்று பார்த்துட்டு வாங்க. ஏனென்றால் நாளி கிணற்று தண்ணீரால நம்ம குளிக்கும் போது நீராடும் போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் நம்முடைய உடம்புல ஒரு துளி பட்ட உடனேயே பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து பாவங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். நாம மனதார நினைப்போம் இல்லையா, இந்த விஷயம் நான் தப்பு பண்ணிட்டேன், இதற்காக என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட அனைத்து விதமான பாவ செயல்களுமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மனதார உணர்ந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பு கேட்குறீங்களோ அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த நீரால நீராடி விட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப பலனானது மிக விரைவிலேயே கிடைக்க கொடுங்க. அதன் பிறகு நீங்க முருகனை சென்று பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துட்டு வாங்க.
இப்படி நீங்க செய்துட்டு வருவதன் மூலமாக முருகப்பெருமானுடைய முழுமையான ஆசீர்வாதமானது கிடைக்கும். முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போக முடியாதவங்க மறக்காம உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு 6 வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர நீங்க எந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் நடப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் தீர ஆரம்பிக்கும். 6 வெற்றிலை, 6 வெற்றிலைக்கு மேல 6 அகல் விளக்கு, நெய்யை ஊற்றி பஞ்சத்திரியை போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு வெற்றிலையிலையும் பூக்கள் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.